மருத்துவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் ச ரவீந்திரன் ஐயா அவர்களுக்கும், செயலாளர் சந்தப்பிரியா அவர்களுக்கும், ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான அமர்விலே காலை முதல் இன்று வரை சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த இந்த அமர்வில் ஆரம்ப காலத்தில் ஆரம்பத்தில் நமது இறைவணக்கம் பாடிய சத்தியவேந்தன் ஐயா அவர்களுக்கும், இந்த விழாவினை சீரும் சிறப்புமாக கொண்டு செல்வதற்கு முத்தாய்ப்பாக இருந்த ஆரம்பகால வரவேற்புரையாற்றிய செல்வி ருவாந்தியா அவர்களுக்கும், அது அது மட்டுமல்லாது புலவர் ஐயா ரவீந்திரன் ஐயா அவர்கள் அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் எல்லா மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகளை வழங்கினார்கள். அவர்களுக்கும் ஐயா புலவர் தங்கவேலு ஐயா அவர்களுக்கும், சிறுமுகை செல்வராஜ் ஐயா அவர்களுக்கும் மற்றும் புலவர் ராமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கும், பாரத மாதா நட்பணி இயக்கத்தைச் சேர்ந்த கௌரி சங்கர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நமது இங்கே வர இயலாவிட்டால் அவர்களுக்கும் இந்த நமது இங்கே வர இயலாவிட்டாலும் தனது அலைபேசியின் மூலம் நம்மளை எல்லாம் அதிர சிரிப்ப சிரிப்பு சிரிப்பலையில் அதிர வைத்த சீதாலட்சுமி அம்மா அவர்களுக்கும், கவிஞர் ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கும், பேராசிரியர் சுமதி அம்மா அவர்களுக்கும் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து பிறந்த நாளுக்கும் அனைவரின் சார்பாக மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்களை கூறி அவர்களுக்கும் மற்றும் இறுதியாக பேசி நகைச்சுவையுடன் பேசிய கார்த்திகேயா அவர்களுக்கும் இந்த இந்த சீரும் சிறப்புமான இந்த விழாவினை இந்த விழாவினை யூடியூப் மூலமாக வெளிக்கொண்டு வந்து மக்களுக்கெல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய அளவில் முதலிலிருந்தே வந்து எடுத்துக்கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் ஐயா மற்றும் நம்மளுடைய மாணவியின் பெற்றோராகிய மீடியா டுவெண்ட்டி ஃபோர் அப்படி என்ற யூடியூப் சேனலின் தலைமை ரிப்போர்ட்டர் அதிரடி காளிதாஸ் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கு நமது உலகாமலை பள்ளியிலிருந்து வந்து உதவிகள் வாங்கிய அவர்களுக்கும் உதவி செய்த உதவி செய்த நம்ம கம்பன் கலைக்கூடத்தின் தலைவர் ஐயா அவர்களுக்கும் நமது இந்த இதனை தொகுத்து வழங்கிய ஆறுமுகம் ஐயா மற்றும் இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் யாராவது விடுபட்டிருந்தால் மன்னிக்கு பெயர் தெரியாமல் இருந்திருக்கும் அவர்களுக்கு மன்னிப்பு தெரி மன்னிப்பு கேட்டுக்கொண்டு நன்றியை உரித்தாக்கிக் கொண்டு இன்றைய இன்னும் இரண்டு பேர் பேச வேண்டியது இருக்கிறதாக விழாவில் பார்த்தோம். அதுக்கு ஐயா சொல்லிவிட்டார் அடுத்த வாய்ப்பாக அமையும் என்று. நானும் வந்து ரெண்டு நாட்கள் ஆகிவிட்டது. இனி வரும் காலங்களில் வந்திருந்து முழுதும் கேட்டு கேட்டு இன்புறுவோம் என கூறிக்கொண்டு இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் இந்த வாய்ப்பு கம்பன் கலைக்கூடம் விதை போட்டுள்ள அத்தனை குழந்தைகளுக்கும் ஐயா சொன்னார்கள், மிக மகிழ்ச்சியாக இருந்தது. அத்தனைக்கும் விதை போட்டது கம்பன் கலைக்கூடம் என்று கூறிக்கொண்டு அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.